வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர் தலைப்புச் செய்திகள் அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து மக்களையும் சென்றடைவதை உறுதி செய்யுமாறு குடிமைப்பணி அதிகாரிகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளாா் யோகா பயிற்சியை மக்கள் தங்களது வாழ்க்கையின் ஓர் அங்கமாக மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி வலியுறுத்தியுள்ளார் செம்மொழி தினத்தையொட்டி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு கலை இலக்கிய போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உயர்கல்வித்துறை மற்றும் பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் பெங்களூரு அணி ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றியுள்ளது இனி விரிவான செய்திகள் அரசால் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் அனைத்து மக்களையும் சென்றடைவதை உறுதி செய்யுமாறு குடிமைப்பணி அதிகாரிகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளாா் புதுதில்லி யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த குடிமைப்பணி அதிகாரிகளிடையே உரையாற்றிய அவர் புதிதாக பணியில் சேரும் அதிகாரிகள் செயற்கை நுண்ணறிவு மின்னணு ஆளுகை மற்றும் டிஜிட்டல் கருத்துக்கேட்பு முறைகளை பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார் தரவுகள் சார்ந்த முடிவுகளை மேற்கொள்ள சேவை வழங்குவதை மேம்படுத்துவதுடன் வெளிப்படையான மக்களுக்கு உகந்த ஆளுகை நடைமுறைகளை பின்பற்றுவதன் அவசியத்தை வலியுறுத்திய குடியரசுத் தலைவர் டிஜிட்டல் சாதனங்கள் திறமையை மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும் என்றும் தெரிவித்தார் சமுதாயத்தின் அடித்தளத்தில் உள்ள மக்களின் முன்னேற்ற பாடுபடுவதில் அதிகாரிகளின் பங்களிப்பை அவர் பாராட்டினார் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான பயணத்தில் சமுதாயத்தின் நலிந்த பிரிவு மக்கள் நலனை உறுதி செய்ய சிறப்பு கவனம் செலுத்துமாறும் குடியரசுத் தலைவர் கேட்டுக்கொண்டார் யோகா பயிற்சியை மக்கள் தங்களது வாழ்க்கையின் ஓர் அங்கமாக மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் இது தொடர்பாக மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை பகிர்ந்துள்ள பிரதமர் சர்வதேச யோகா தினமான வரும் இருபத்தி ஒராம் தேதியன்று ஆந்திர மாநிலத்தில் யோகாந்திரா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற பெயரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு ஏற்பாடுகளை பாராட்டியுள்ளார் இந்த கொண்டாட்டங்களில் மக்கள் அதிக அளவில் பங்கேற்று அதனை வெற்றியடைய செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளாா் நாடு முழுவதும் யோகா தின கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தேசிய மாணவர் படையான என் சி நாடு முழுவதும் கூடுதலாக மூன்று லட்சம் மாணவர்கள் சேர்க்கப்பட இருப்பதாக பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தெரிவித்துள்ளார் போபாலில் இந்த படைப்பிரிவின் கூடுதல் மற்றும் துணை தலைமை இயக்குநர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர் தேசிய மாணவர் படை சிறப்பாக செயல்படுவதற்கு மத்திய மாநில அரசுகளிடையேயான ஒத்துழைப்பு தொடர வேண்டும் என்றார் என் சிசி விரிவாக்கத்திற்கு தேவைப்படும் பணியாளர்கள் கட்டமைப்பு வசதி மற்றும் நிதி உதவிகளை மாநில அரசுகள் வழங்க வேண்டும் என்றும் திரு சஞ்சய் சேத் வலியுறுத்தினாா் செம்மொழி தினத்தையொட்டி மொழியின் இலக்கண வளம் மற்றும் இலக்கிய செழுமை குறித்து செம்மொழியான தமிழ் மொழியாம் என்ற தலைப்பில் பல்வேறு கலை இலக்கிய போட்டிகள் நடத்தப்படவுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது செய்தி மக்கள் தொடர்பு துறையின் ஊடக மையம் வாயிலாக தமிழ் சொற்பொழிவு கவிதை வினாடி வினா அறநெறிக் கதைகள் உள்ளிட்ட தலைப்புகளில் போட்டிகள் நடத்தப்பட நடத்தப்படவுள்ளன தளம் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் நடைபெறும் இப்போட்டியில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை ஆபரேஷன் பகல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு மத்திய அரசின் உறுதிப்பாடு பாதுகாப்பு படைகளின் செயல்திறன் ஆபரேஷன் சிந்துர் இது வெற்றி திலகம் முப்படைகளின் வலிமையை போற்றுவோம் வணங்குவோ தமிழகத்தில் உயர்கல்வித்துறை மற்றும் பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகள் நீண்ட நாட்களாக காலியாக இருப்பதால் மாணவர் நலன் சார்ந்த வழக்குகள் தீர்க்கப்படாமல் உள்ளன என்று தெரிவித்துள்ளார் இதேபோன்று அரசு கல்லூரிகளில் சுமார் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் நிர்வாக பிரச்சினைகளால் கடந்த ஆண்டில் மாணவர் சேர்க்கை குறைந்துவிட்டதாக கூறியுள்ள திரு எடப்பாடி பழனிசாமி மாநிலத்தில் உயர்கல்வியின் தரம் மற்றும் நிதி மேலாண்மையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார் மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டத்திற்கு உட்பட்ட காட்டுக்கொல்லைமேடு கிராமத்தில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்ச்சியில் திருவூர் வேளாண் அறிவியல் மையம் மற்றும் மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் பங்கேற்று காய்கறி சாகுபடி மற்றும் மீன் வளர்ப்புக்கான புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தனர் இந்த பிரச்சாரம் தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக இருந்தது என்று பயனாளி சுபா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் வேர்க்கடலை கத்திரி இதில் இருக்கிற பூச்சியெல்லாம் எப்படி நம்ம வந்து அதெல்லாம் தவிர்த்துட்டு வண்ண ஆட்டை பொரி அது வச்சுங்கன்னா வராது அசிமி பூச்சியெல்லாம் தாக்காதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஆடு பட்டத்தில் என்ன பயிர் வைக்கலாம் ஒவ்வொரு பட்டத்தில் என்னென்ன பயிர் வைக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க அதே மாதிரி கீரை விதைங்களை நாங்கள் அது முன்னாடி நாட்டு விதைதான் வந்து வாங்கி பயிரிட்டு இருந்தோம் அவங்க வந்து நல்ல வெரைட்டிஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க தண்டிகரை அரைக்கீரை சிறுகீரை பருப்பு கீரை அதெல்லாம் என்னென்ன வெரைட்டிஸ் போடலான்னு சொல்லிவிட்டு சொல்லியிருந்தாங்க வெண்டை வந்து அது முன்னாடி வந்து நாங்கள் சின்ன சின்ன வெண்டை தான் போட்டிருந்தோம் இப்போ அவங்க வந்து இதை விட பெருசாக இருக்கிற வெண்டை வெரைட்டியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க மத்திய அரசின் ஜல்சக்தி திட்டம் நாமக்கல் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது திருச்செங்கோடு மற்றும் மல்லசமுத்திரம் வட்டாரங்களில் நடைபெற்று வரும் பணிகளை பாதுகாப்பு அமைச்சகத்தின் இயக்குனரும் திட்ட கண்காணிப்பு அலுவலருமான திரு கேவி அஜித் ஆய்வு செய்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஜல்சக்தி திட்டத்தின் மூலம் நாள் ஒன்றுக்கு நபர் ஒருவருக்கு ஐம்பத்தைந்து லிட்டர் என்ற அளவில் குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்படுவதாக கூறினார் ஆய்வுக்குழுவைச் சேர்ந்த சென்னை நிலத்தடி நீர்வாரிய தொழில்நுட்ப அலுவலர் திரு பரமசிவம் பேசுகையில் மழைநீரை அதிக அளவில் சேமித்து நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிப்பதற்கான யோசனைகளை மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்திருப்பதாக கூறினார் இந்த நாமக்கல் மாவட்டத்தில் நீர் சேகரிப்பு குறித்து இந்த காய்வறிக்கை நடந்துகிட்டு இருக்கு மழைக்கு முன்னாடி நடத்துகிற ஒரு இன்ஸ்பெக்ஷன் இந்திய அரசாங்கத்தால அமைக்கப்பட்ட இந்த ஜல் ஜீவன் மிஷன் ஸ்கீம்ல அனைத்து வீட்டுக்கும் வந்து குடிநீர் சப்ளை நடந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு வீட்டுக்கும் முறையான அளவுக்கு சென்றடைகிறதா அப்படின்றத பார்க்கறதுக்காக இந்த இன்ஸ்பெக்ஷன்லையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க இங்க இருக்கிற மழை நீர் சேகரிப்பு எப்படி நடந்துகிட்டு இருக்கு இன்னும் என்ன சிறப்பா எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்காக எந்தெந்த பகுதியில வந்து நிலத்தடி நீர் சேகரிக்கணும் என்னென்ன மாதிரியான கட்டமைப்புகள் அமைக்கணும் எங்க எங்கே தடுப்பணை கட்டணும் எங்கே உறிஞ்சி குழாய் கட்டணும் அப்படின்றத ஜியோ டேக் அந்த லொக்கேஷனோட நாங்கள் வந்து மாவட்டத்துக்கு ஷேர் பண்ணியிருக்கோம் ஏன்னா இந்த மழைக்கு முன்னாடி இந்த பகுதியில் அதிகப்படியாக நாற்பத்தி நாலு மீட்டர் வரைக்கும் தண்ணி நிலத்தடி நீர் இங்கே இருக்குது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் அளவு இருக்குது நிலத்தடி நீரினுடைய பயன்பாடு இந்த மாவட்டத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது மழை நீரை சேமிக்கிறதுக்கு மூலயமா நிலத்தடி நீரை பாதுகாத்து இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கேம்பெயின் நடந்துது நன்றி இருவரி செய்திகள் தென்கொரிய அதிபர் தேர்தலில் எதிர்க்கட்சி வேட்பாளரான லீ ஜி மியூங் வெற்றி பெற்றுள்ளார் பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் லக்ஷரி தொய்பா மற்றும் ஜெய்ஷே முகமது அமைப்புகளுக்கு எதிரான தடை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான குழுவுக்கு அல்ஜீரியா தலைமை வகிக்கும் என ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தெரிவித்துள்ளது விவசாயம் கல்வி உள்ளிட்ட துறைகளில் மகாராஷ்டிராவுடனான ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து இந்தியாவுக்கான பெலாரஸ் தூதர் திரு மட்ஸுகோவ் மும்பையில் மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் திருவள்ளூர் மாவட்டம் பஞ்சட்டியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடம் கட்டும் பணிக்கு மாநில அமைச்சர் திரு சாமு நாசர் அடிக்கல் நாட்டினார் மழைக்காலத்தை ஒட்டி கொங்கன் ரயில் பாதையில் முப்பத்து நான்கு கோடி ரூபாய் செலவில் நிலச்சரிவு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கொங்கன் ரயில்வே தலைவர் திரு சந்தோஷ்குமார் ஜா கூறியுள்ளார் திருவள்ளூர் மாவட்டம் பூஞ்சட்டியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடம் கட்டும் பணிக்கு மாநில அமைச்சர் திரு சாமு நாசர் அடிக்கல் நாட்டினாா் கோவையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள புத்தக கண்காட்சியையொட்டி நடத்தப்படும் குறும்பட போட்டிக்கான படைப்புகளை வரும் பதினைந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு ஆட்சியர் திரு பவன்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார் விழுப்புரம் மாவட்டத்தில் நேற்றிரவு பல்வேறு இடங்களில் தொடர்ந்து இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்தது திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டத்திற்கு அரசு அதிகாரிகள் வராததை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது விளையாட்டுச் செய்திகள் ஐ பி எல் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் பெங்களூரு அணி ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றியுள்ளது அகமதாபாத்தில் பஞ்சாப் அணிக்கு எதிரான நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று தொன்னூறு ரன் எடுத்தது அதிகபட்சமாக விராட் கோலி நாற்பத்தி மூன்று ரன் எடுத்தார் பின்னர் நூற்று தொன்னூற்று ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து நான்கு ரன் மட்டுமே எடுத்தது பெங்களூரு அணியின் குருணால் பாண்டியா ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார் பெங்களூரு அணியின் வெற்றிக்கு மத்திய அமைச்சர் திரு குமாரசாமி கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் நார்வே செஸ் போட்டியின் எட்டாவது சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி அமெரிக்காவின் ஃபேபியானோ கரோனாவை வீழ்த்தி வெற்றி பெற்றார் ஃபிஃபா சர்வதேச நட்புறவு கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று தாய்லாந்தை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து மக்களையும் சென்றடைவதை உறுதி செய்யுமாறு குடிமைப்பணி அதிகாரிகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டுள்ளார் யோகா பயிற்சியை மக்கள் தங்களது வாழ்க்கையின் ஓர் அங்கமாக மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி வலியுறுத்தியுள்ளார் செம்மொழி தினத்தையொட்டி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு கலை இலக்கிய போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உயர்கல்வித்துறை மற்றும் பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் பெங்களூரு அணி ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றியுள்ளது